உங்களுக்கு தெரியுதா அந்த ஆளி எப்படி பேய் மாதிரி வருது பாருங்க. நம்ம அதெல்லாம் மாட்டினோம்னு வச்சுக்கிறோங்களேன், அவ்வளோதான், ஒரு செகண்ட் நம்மள தான் உருட்டி விட்டுரும். நம்ம இப்போ கரைக்கு வந்துட்டோம். இல்லை, இப்போ இதை நம்ம தண்ணியிலேயே விட்டுறலாம், ரொம்ப குட்டியா இருக்குது.
போட்டாச்சு.
ஓடிடுச்சு,
ஓடு. ஆனா ஓடுது.
ஓடிடுச்சு. இதான் ரெட்டு நான் சொன்னது.
என்ன பனி விழுமே பெருசுனா?
பனி விழுமா?
ஆமோ,
பரவாயில்ல, இன்னும் 2 மணி நேரம் தானே?
இன்னும் ஒரு மணி தான்மா.
ஆ ஆ ஆனால் 5 ஆயிட்டு.
மணி 4:30.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைபர்ல தெரியுதா? மாமா இது எந்த ஊரு? பக்கத்துல கூடுதலா ஓவரியா?
கூடுதலால கூட்டப்பட ஓவரி. அது ஒரு ஓவரி.
நான் இப்போ லைட் அடிக்கிறது இது கூடுதால, அடுத்தது கூட்டப்பனா, லாஸ்ட்டாக இருக்குது ஓவரி. 3 ஊருமே இதில் வந்து தெரியும். இருட்டாக இருக்கு பாருங்க. கூடுதலாக சின்னதாக இருக்குது, இடையில இருக்குது அந்த இந்துக்கள் ஒரு குட்டி ஒரு இது கூட்டப்பனா பெருசு, இது பெருசு ஓவரி.
வா.
ஆமாம், இதில் வந்து அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க 1 மணி நேரம் என்னமாமா. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைபர்லேயே வந்து ரெட்டு வச்சு படுத்துட்டோம். ஸோ இங்கேருந்து நான் சொன்ன மாதிரி வானத்தை பார்க்குறது சுகமே வந்து வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டார்ஸு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மக்களே குட் மார்னிங். நைட்டு இங்கேயே தூங்கிட்டு எழுந்திரிச்சிட்டோம். நடுக்கடலில் வந்து இருக்கோம். ஸோ இப்போ தான் பொழுது கிளம்ப போகுது. ஸோ அதை வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கும் காட்டுறேன். செம்மையாக இருக்கும். நல்ல காற்று, நல்ல பனி, சரியான பனி, தூக்கமாக வந்துடுச்சு. ஓ எந்திரிக்கணும் சொல்லி எந்திரிச்சாச்சு.
தூங்குன பிள்ளை எழுப்பி விட்டுட்டோம்.
இப்போ வலையை வந்து கொஞ்ச நாள் தான் வாங்கணும்.
தூங்குன பிள்ளை எழுப்பி விட்டுட்டோம் நாங்கள். கணக்காக விழுந்தாச்சு. ஐயோ கடவுளே, இன்னும் ரெண்டாயிரம் படாதா? பனி பனி அழகா எடுத்திருக்கியா கடவுளே.
அவங்க நல்லா டவலை வந்து அவங்க கட்டிட்டாங்க. எனக்கு தான் சாரம் வச்சு நான் சாரத்தை வச்சு மூடிட்டேன். அவங்க சாரத்தை வச்சு நான் மூடிட்டேன். அவங்க பாவம் டவலை மட்டும் வச்சு கட்டிட்டாங்க.
கூப்பிடுறாங்க.
மக்களே நம்ம இப்போ வலையை வந்து வாங்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ கோட்டு மலை வந்து கீழே விரிச்சாச்சு. கீழே கோட்டை மலை விரிச்சிட்டு அதுக்கு மேலே தான் அந்த வலையை வாங்கணும். இன்னும் பொழுது கிளம்பலை. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம், கிளம்புற மாதிரி தெரியல. சரி ஃபஸ்ட்டு வலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பொழுதை பார்த்துக்கலாம்னு சொல்லி வலையை வாங்க போகிறோம்.
வாங்க.
அதெல்லாம் வந்து நாங்கள் அந்த இதில் வந்து தாக்கி விட்டுருந்தோம் அணியத்தில். ஸோ அதை இப்போ வாங்க வேண்டியதுதான்.
ஓடுது.
சாலா.
தள்ளி தள்ளி தள்ளி.
ஆ.
மண்டடு வேணாம், பொறுத்த.
மக்களே, ஒரே ஒரு சாலை தான் வந்திருக்கு.
செல்ல நீ தாலி இங்க சிவி பொறுத்த நீ.
இரு இரு, நான் கொஞ்சம் அதிகமா சாலம் தான் நல்லா இருக்கும்னே. நீ எதுக்கு வீசுற மீனை? வீசாத. இப்ப மீன் வீசுறான். எடு.
எடுத்தாரா?
மக்களே, இங்க பாருங்க, மீனை வந்து கொத்திட்டு போறத பார்த்துருப்பீங்க. உங்களுக்காக நாங்கள் 4 மீன் கீழே போட்டு கொத்துறதுக்காண்டி வச்சோம். அது அழகா கொத்திட்டு போயிடுச்சு.
கழுகு எவ்வளோ பெருசு பாருங்க. மக்களே, எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா அப்படியே சீலாக்கு வந்து கயிறு விடுறாங்க. அதாவது பெரிய மீன் பிடிக்கிறதுக்காண்டி இந்த குட்டி மீனை இறையா வச்சு நாங்கள் தூண்டி மாதிரி விட போகிறோம்.
நான் பாருங்க.
பொழுது கிளம்பிருச்சாம்பா. நம்ம போட்ட மீன் எவ்வளோ கிடக்கு.
கையா பிடிச்சி.
என் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. பொழுது கிளம்பிருச்சு மக்களே. மக்களே, என்ன மீன் பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா தண்டி பண்ணா, ஊளி, அதுக்கப்புறம் கலக்கான், அப்புறம் சாலை. இவ்வளோ தான் வந்து மொத்தமாக வந்து கலந்து கலந்து பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இல்லை, பாடு இல்லை, கம்மி தான். ஒரு செட்டு வலை வாங்கி முடிச்சிட்டோம்.
மீன் என்ன?
மக்களே, தண்டி பண்ணா இது பார்த்தீங்கன்னா இது என்னது?
ஊளி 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 ஊளி.
ஊளி.
இது ஊளி. இதான் குட்டி குட்டி மீன்.
இது
அதான் கலைச்சா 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 கலைச்சா.
மக்களே, பட்டிருக்கேன்.
ஐயோ மக்களே, ஒண்ணுமே படவே அளவு கூட இறக்க இல்லை.
மக்களே, ஒரு வட்டா கூட சேருமான்னு தெரியல. சாலை இதில் வந்து தண்டி பண்ணாவும் இதுவும் இருக்கு.
கலைச்சா துடி.
கலக்கான் துடிச்சிட்டு இருக்குது. கலக்கான், தண்டி பண்ணா, குட்டி குட்டி காரல். மக்களே, நம்ம இப்போ வலைய வாங்கிட்டு மீனை பிடிச்சிட்டு கரைக்கு போயிட்டு இருக்கோம். நான் இப்போ உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அணியத்தில் உட்காந்துருக்கேன். ஸோ எனக்கு கடல்ல ஃபைபர்லேயே வந்து இந்த பிளேஸ்ல உட்காந்தா மட்டும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீ சுற்றி பார்க்குறதுக்கு வியூவே வேற லெவலில் இருக்கும். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைபர்ஸ்லாம் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்க, வலை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ சுற்றி கடல் தான். நம்ம இப்போ ரெண்டு மிஷினில் ஸ்பீடாக போயிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இதில் உட்கார்றது சேஃப் இல்லை. ஸோ நம்மளை வந்து பின்னாடி கூப்பிடுறாங்க. நம்ம அப்படியே வந்து பின்னாடி போக போகிறோம். மீனே படல மக்களே, கறிக்கு ரொம்ப கம்மி தான், சுருக்கமாக தான் மீன் பட்டுச்சு. இப்போ கரைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்போ ஆழிக்கு மேலே போயிட்டு இருக்கோம். பின்னாடி கூப்பிட்டாங்கன்னா பின்னாடி போகல, நான் இதில் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஸோ நம்ம கைத்தை பிடிச்சி இதில் உட்காந்துருக்க போகிறோம். இதில் எப்படி வந்து அலை போடுதுன்னு காட்டுறோம் பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான பிளேசஸ் வந்து இதுதான். ஆழி சொல்லுவோம். ஆழிக்கு மேலே நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ தூணில் பழம் பாருங்க இந்த ஓரத்துல.
என்னங்க இப்படி இருக்குது? செமையா இருக்குங்க. எப்பா, என் போனை மட்டும் தண்ணிக்குள்ள விழணும். அதோட மீனவ பொண்ணு சுபி செத்து போயிருவா. அவ்வளவுதான் முடிஞ்சுது. செம்ம செம்ம. உம்மாடியோ, வேற லெவல். மக்களே, உங்களுக்கு தெரியுதா அந்த ஆழி எப்படி பேய் மாதிரி வருது பாருங்க. நம்ம அதெல்லாம் மாட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். ஒரு செகண்ட் நம்மள வந்து உருட்டி விட்டுரும். ஸோ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருந்து தூரமா தான் போயிட்டு இருக்கோம். இங்க ஒரு ஃபைபர் போகுது பாருங்க. இங்கதான் ஆழின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, இதுதான் ஆழி. எவ்வளவு எப்படி வருது பாருங்க அலை. இதுக்கெல்லாம் மாட்டினோம் அப்படின்னா அவ்வளவுதான். மக்களே, நம்ம இப்ப பாத்தீங்கன்னா கரைக்கு வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம். எங்க ஊர் கோயில் தெரியுதா? அதான் ரெண்டு பாலம். இது மேல தெரு பாலம்னு சொல்லுவோம், இது கீழே தெரு பாலம். பாலம் இன்னும் கொஞ்சம் இதுல போட வேண்டியிருக்கு. போட்டா தான் கொஞ்சம் அந்த மண்ணரிப்பு இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அப்படியே பாதியிலே விட்ட மாதிரி விட்டு போயிட்டாங்க. கரைக்கு வந்துட்டோமா? முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை. இந்த இடத்துல உட்கார்ந்தா அப்புறம் எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம். நம்ம இப்போ கரைக்கு வந்துட்டோம். வந்துட்டோம். ஸ்கூல் பசங்க தூண்டில் பழத்துல இருக்காங்க. முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை. எங்க வீட்லாம் இங்க இருந்து பார்த்தா அழகா தெரியுங்க. இதுல ஜூம் பண்ண முடியல இந்த போன்ல. எங்க வீடுலாம் அந்த ஓட்டு வீடு அந்த இருக்கு பாருங்க. ஜூம் பண்ண முடியல. வா, ரயில் விட போலாமா? கரைக்கு வந்துட்டோம்.